வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலையொட்டி தமிழகம் புதுச்சேரியின் 40 தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்கள் ஏற்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதுகுறித்து வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதை முன்னிட்டு tamilnadu மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளில் அதிமுக சார்பில் வேட்பாளர்களாக போட்டியிட விரும்புகின்ற கழக உடன்பிறப்புகள் தலைமை கழகத்தில் வருகின்ற 21/2/2024 புதன்கிழமை முதல் 1/3/2024 வெள்ளிக்கிழமை வரை தினமும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை உரிய கட்டண தொகையை செலுத்தி அதற்கான விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதில் கேட்கப்பட்டுள்ள அனைத்து விவரங்களையும் தெளிவாக பூர்த்தி செய்து மீண்டும் தலைமை கழகத்தில் வழங்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பொது தொகுதிக்கு ரூபாய் 20,000 மற்றும் தனி தொகுதிக்கு ரூபாய் 15,000 கட்டணம் செலுத்தி விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளார்.